ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். எடுத்துக்காட்டு 15 பார்க்கணும். கூட்டாளி விலகல்ல கவிதா, குமுதா மற்றும் லலிதா ஆகிய கூட்டாளிகள் தங்கள் லாப நட்டங்கள் முறையே 5:3:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்து வந்தனர். 2018 டிசம்பர் 34 அன்று குமுதா நிறுவனத்திலிருந்து விலகிவிட்டார். விலகும் நாளில் அவருடைய முதல் கணக்கு எவ்வளோ காட்டியிருக்கு? 2 லட்சம் வரவிருப்பினை காட்டியது. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அவருடைய தொகை காசோலை மூலம் உடனடியாக செலுத்தப்பட்டால், அவருடைய தொகை உடனடியாக செலுத்தப்படவில்லை எனில் 70,000 மட்டும் காசோலையாக செலுத்தப்பட்டதுன்னா அந்த மூணுக்கும் குறிப்பேடு கேட்டிருக்காங்க. அப்போது முழுவதும் காசோலை மூலம் உடனடியாக செலுத்தப்பட்டால் அவங்க முதல் கணக்குலேருந்து தான் அதை நம்ம எடுத்து கொடுக்கணும். அப்போது குமுதாவின் முதல் கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு 2 லட்சம். அடுத்து அவருடைய தொகை உடனடியாக செலுத்தப்படவில்லை எனில் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அதே மாதிரி உடனடியாக என்ன பண்ணலாம், அவங்க செலுத்தலை, அதனால குமுதாவின் முதல் கணக்கு பற்று, குமுதாவின் கடன் கணக்கு வரவு எவ்வளவு? 2 லட்சம். இப்போது குமுதாவின் முதல் கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு, குமுதாவின் கடன் கணக்கு. ஏன்னா 70,000 உடனடியாக காசோலை மூலம் என்ன செய்யப்பட்டது? செலுத்தப்பட்டது. அதுக்காக என்ன போட்டிருக்காங்க இங்கே? வங்கி கணக்கில் 70,000, பேலன்ஸ் 1,30,000, இங்கே 2 லட்சம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.